நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டாவின் சில இடங்களில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை ரேடார் படங்களின் வாயிலாக தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. நீங்கள் யாராவது இப்போ பூம்புகார் சுற்று வட்டார பகுதிகளில், மயிலாடுதுறை சுற்று வட்டார பகுதிகளில், ஆக்கூர் சுற்று வட்டார பகுதிகளில், இல்லை பூம்புகார் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய பிற்பகல் நேர காணொலியை நான் பகிரும்போதே சொல்லியிருந்தேன், டெல்டாவில் குறிப்பாக பூம்புகார் அருகில் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி கொண்டிருக்கிறது என்பதை போன்று தற்பொழுது அந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அங்கே மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 10 மணி ஆகிறது. வழக்கத்தை விட முன்பாகவே இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேர் இப்போ கருத்துரை பகுதியில் நிறைய விதமான கேள்விகளை முன்வைக்கிறீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலவரம் தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துடனும் தான் இந்த காணொலியை நான் 10 மணிக்கே பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் பதிவாகி வருகிறது. நள்ளிரவு, அதிகாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. விட்டு விட்டு இந்த மழையானது பதிவாகும். சில இடங்களில் ஓரளவிற்கு வலுவாக மழையானது பதிவாகும். சில நிமிட வலுவான மழை தான், அதை நம்ம மிதமான மழை அப்படிங்கிற மாதிரி தான் கன்சிடர் பண்ணுவோம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அச்சுறுத்தும் வகையிலான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு கிடையாது. செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் சரி, திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் சரி. நாளை மாலை வரையில் அந்த மழையானது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டிருக்கலாம். விட்டு விட்டு தான், தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல. அப்படி தொடர்ச்சியாக பதிவானுச்சுனாக்கா அது சார தூறலாக தான் இருக்கும். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா நாளை இரவு நேரத்துலலாம் சென்னை மாநகரில் மழையானது குறைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். புதுச்சேரி முதல் கோடியாக்கரை வரை அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நாளை இரவும் மழையானது அங்குமிங்குமாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். 20ஆம் தேதி கூட பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் வந்து மழையானது ஆங்காங்கே பதிவாகலாம். ஸோ அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கிறது. தற்பொழுது நிலவி வருவதை போன்றே அந்த மாதிரியான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை விட கொஞ்சம் குறைவாக கூட இருக்கலாம். பட் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நாளை மாலை வரையில் எப்படி இருக்குது டெல்டாவில் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து முக்கியமாக வந்து கவனிக்கிறோம். இப்பொழுது நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். திருவாரூர் மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ச்சியாக மிதமான மழை பதிவாகி கொண்டிருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் காணொலியை கூட வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்திருந்தார். இவை போக இலங்கையில் அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்பெல்லாம் மழையானது விட்டு விட்டு வலுவாகவே பதிவாகி கொண்டிருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இந்த மழை மேலும் தீவிரமடையும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில். அதைத்தான் நான் வந்து சொல்லிக்க வரேன். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் குறிப்பாக நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் அம்பாறை மாவட்டத்தில், மட்டக்களப்பு சுற்றுவட்டார பகுதிகளில், இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளின் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அதே போல் திருகோணமலை, இவை தவிர்த்து முல்லைத்தீவு சுற்று வட்டார பகுதிகள், யாழ்ப்பாணத்திலும் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தென்கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். நாளைக்கும் தென்கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு உண்டு. நாளை மறுநாளும் தென்கடலோர மாவட்டங்கள்லாம் அங்காங்கே மழையானது பதிவாகும். ராமநாதபுரம், தூத்துக்குடி மாதிரியான மாவட்டத்திலெல்லாம் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களும் நாளை மற்றும் நாளை மறுநாள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவைகளாக இருக்கும். ஏன்னா இது நம்ம ஒவ்வொரு சுற்றிலையும் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். கடந்த சுற்றிலும் நம்ம காக்காச்சி அணை, மாஞ்சோலை மாதிரியான பகுதிகள், ஊத்து மாதிரியான பகுதிகள், நாலுமுக்கு மாதிரியான பகுதிகள்லாம் பலனடைந்தது. இந்த சுற்றிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நெக்ஸ்ட் 2 டேஸ்ன்னு சொல்லலாம், 19, 20ஆம் தேதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். தென்காசி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். மழை வாய்ப்புகள் தொடர்பாக பிற்பகல் நேர காணொலியிலேயே நான் தெளிவாக விளக்கியிருந்தேன். உட்பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தொடர்பாகலாம் நான் சில விஷயங்களை உங்களுக்கு மேலோட்டமாக சொல்லியிருந்தேன். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளை கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ மழை அளவுகள் வரும்பொழுது நமக்கே வந்து தெரிஞ்சிடும். கரூரில் இருக்கக்கூடிய நண்பர் கூட எனக்கு வந்து காணொலி அனுப்பியிருந்தார். மாலை நேரத்தில் கரூரில் சில பகுதிகளில் அவரோட பகுதியில் மழையானது பதிவாகி இருந்தது. அந்த மழை பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய காணொலியை என் கூட பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் அம்பாறை மாவட்டத்திலிருந்து நண்பர் ஒருவர் நமது வாட்ஸ்அப் குழுவில் தொடர்ச்சியாக காணொலிகளை பகிர்ந்து கொண்டே இருக்கிறாரு. ஸோ அதனால் நமக்கு வந்து என்ன நடக்குதுங்கிறது ஓரளவுக்கு தெரிய வருது. இதுவரையில் காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட 24 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. திருவாரூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஒரு 3 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேனால் மயிலாடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 60 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகிவிட்டதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதனால தான் நான் சொல்கிறேன், மயிலாடுதுறையில் யாராவது இருந்தீங்கன்னாக்கா, பூம்புகாரில் யாராவது இருந்தீங்கன்னாக்கா, ஆக்கூர் சுற்று வட்டார பகுதிகளில் யாராவது இப்போ வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை இங்கே கூட மறக்காமல் நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரத்தின் முக்கியத்துவமே பார்த்தீங்கன்னா கருத்துரை பகுதிகளில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்குறது தான். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா மணி SOIP அப்படிங்கிற நண்பர் 5 நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். மிரண்டு நிலையில் சாயங்காலம் முதல் சாரல் மழை உண்டா, நிஜமாக இருக்குமா, கனமாக இருக்குமா, 4 நாட்கள் நடவு பணி நடந்ததா, லவ் ஆனால் நீ பார்க்கவும் முடியவில்லை, ஆனால் இப்பொழுது எங்கள் பகுதியில் கருது அறுவடையின் பணிகளும் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவருடைய வருத்தத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அவர் டைப் பண்ணும்போது எழுத்து பிழைகள் நிறைய இருப்பதனால அதனுடைய உள்ள அர்த்தத்தை முழுமையாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. பட் அவர் என்ன சொல்ல வந்திருக்காருங்கிறத என்னால் கன்வே பண்ண முடியுது. அவங்க மிரண்டு நிலையில் அந்த பகுதியில் இப்போ வந்து அறுவடை பணிகளை தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மழை வந்து இடையூறாக இருக்கிறது அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கு வருத்தமும் பட்டிருக்கிறாரு. இயற்கையின் பாதை தனி பாதை தானே, இது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தானே. நீங்கள் ஒவ்வொரு கேள்விகளிலேயுமே கேட்டுக்கொண்டே தான் இருந்தீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளில் மழை பதிவாகுமா, வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இருக்கான்னு. அருண் D2020 அவரும் வந்து கேட்டுகிட்டே இருந்தார், அறந்தாங்கி அருகில் மழை பதிவாகுமா பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி. நான் அப்போல்லாம் சொல்லி வந்த விஷயமே அதுதானே. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகளும் இருக்குது. அதில் வந்து கண்டிப்பாக அடுத்த சுற்றுல அது வந்து ஓரளவிற்கு மழையை வந்து பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்திருந்தோம். அதன் பிறகு AKMV filters அப்படிங்கிற ஐடியிலேருந்து தென்காசி கீழ கலங்கள் வீரசிகாமணி குளங்கள் நிறையவில்லை ப்ரோ, மழை வருமா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. தென்காசி மாவட்டத்திலும் பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதைத்தான் நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதே போல் நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நிச்சயமாக மழையானது பதிவாகும். நெல்லை மாவட்ட உட்பகுதிகளில் கூட சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 48 மணி நேரத்தில் இருக்கிறது. ஸோ உங்கள் பகுதியிலேயும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பலாம், நம்பி காத்திருங்க. அதன் பிறகு ஜெய்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர், தூத்துக்குடி மாவட்டம் வானிலை அறிக்கையை கணிக்க தெரியுமா தெரியாதா, இதுவரை ஒரு சொட்டு கூட மழை இல்லை. உண்மைதான், அதை தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோமே. இங்கே பெனிஃபிட் ஆஃப் the doubt தான் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. இப்போ டெல்டாவில் மழை வந்து பதிவாகுது, சென்னையில் மழை வந்து விட்டு விட்டு சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ வடகடலோர மாவட்டங்களில் உட்பகுதிகளின் சில இடங்களில் கூட அவ்வப்பொழுது மழையானது வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இந்த சுற்றுலையாவது பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருங்க, அதுதான் சொல்ல முடியும். சுழற்சி லோவர் லாட்டிடியூடில் இருக்குது. ஸோ சர்க்குலேஷன் இந்த மாதிரி வந்து நிலவுனுச்சுனாக்கா ஒருவேளை அது வந்து தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம். அந்த வகையில் தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். காற்றும் வந்து நல்லா தான் ஊடுருவுது. ஸோ இலங்கையில் மழை வந்து பதிவாகுது, தூத்துக்குடியில் மழை பதிவாகுதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இப்படி தான் இருக்கும். மழைக்கான வாய்ப்புகளை தான் நம்மளால் சொல்ல முடியுமே தவிர்த்து மழை வந்து உறுதியாக பதிவாகியே தீரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஆணையிட்டு மழைக்கு சொல்ல முடியாது. அது வந்து சாதகத்தன்மை மிக்க சூழல்களை பொறுத்து பதிவாகும். நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருங்க. இப்போ எல்லா இடங்களிலையும் மழையானது பதிவாகுது. நம்ம சொல்லியிருந்த பகுதிகளில் நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. பட் தூத்துக்குடி மட்டும் என்ன ஆகுதுன்னு தெரியல. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதன் பிறகு சந்தோஷ் MB4PS அப்படிங்கிற ஐடியிலேருந்து நாகப்பட்டினம் கோவில்பத்து ரைன் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. ஸோ சந்தோஷ் சொல்லிட்டாரு, நாகப்பட்டினத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதன் பிறகு சித்திரவேல் சந்திரசேகரன் அப்படிங்கிற நண்பர் வந்து மட்டக்களப்பு மழை விட்டு விட்டு அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக அவர் பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ மட்டக்களப்பிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதுவும் விட்டு விட்டு பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் Panchavarnam Ganesan cloudy condition light shower Ennore அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ எண்ணூரில் ரொம்ப வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருப்பதாகவும் லேசான சாரல் மழை பதிவாகி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். வேல்துறை அப்படிங்கிற நண்பர் வந்து திருவாரூர் மாவட்டம் தில்லை விளாகத்தில் சாரல் மழை பெய்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ பார்த்துக்கோங்க, திருவாரூர் மாவட்டத்தில் டெல்டாவில் சாரல் மழை தில்லை விளாகத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. பக்தி அப்படிங்கிற ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர், ப்ரோ தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு மழை இருக்குது என்று சொல்கிறீர்கள், மிக்க நன்றி. ஆனால் வானம் கருமேகங்கள் கூடி இருக்கின்றன. தூத்துக்குடி வடக்கு பகுதியான குளத்தூர், வைப்பார் ஆகிய பகுதிகளில் மழை வருமா என்று கூறுகிறீர்களா நண்பரே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பொதுவாக இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் தூத்துக்குடி மாதிரியான பகுதிகள், அதுலேயே தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர பகுதிகள் பலனடையும். இந்த எந்த மாதிரியான காலம்னு கேட்டிங்கனாக்கா லோவர் லேட்டிடியூடில் சர்க்குலேஷன் நகர்ந்து வரக்கூடிய காலம் தான் சாதகமான காலம். அதன் பிறகு உங்களுக்கு மழை வேணும்னாக்கா நீங்கள் மார்ச் மாதத்தில் ஒரு சில நேரங்களில் இலங்கையில் மழை பதிவான பிறகு, வெப்பசலன மழை பதிவான பிறகு அந்த மழை மேகங்கள் வருவதனால மழையானது வந்து பதிவாகும். இந்த ப்ரீ மான்சூன் ரெயின்னு சொல்லுவோம் இல்லையா, மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதத்தில் பதிவாகக்கூடிய மழை தான் ஓரளவிற்கு தூத்துக்குடியில் வந்து கை கொடுக்கும். அதன் பிறகு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தான் நம்ம மீண்டும் மழையை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியது இருக்கும். நான் சொல்கிறது தூத்துக்குடி, நீங்கள் சொன்ன அந்த பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர பகுதிகள், இவைகளுக்கெல்லாம் அதுதான் காலகட்டம். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நம்ம தூத்துக்குடி மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் பெரிய அளவில் மழையை வந்து எதிர்பார்க்கவே முடியாது. அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிகவும் குறைவு. அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு மழை பதிவாகுதுன்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த வின்டர் சீசனல் ரெயின்ஃபால்னு சொல்கிறோம் இல்லையா, குளிர்கால மழை காலகட்டம்னு சொல்லுவோம், இந்த ஜனவரி பிப்ரவரி. அதில் இந்த லோவர் லேட்டிடியூட் சர்க்குலேஷன், அதாவது இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் நகர்ந்து செல்லக்கூடிய நேரத்தில் அவ்வப்பொழுது தூத்துக்குடி பலனடையும். அப்படி இந்த சுற்றிலையும் வந்து தூத்துக்குடியில் பெனிஃபிட் இல்லைனாக்கா மார்ச் மாதத்தில் நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும். மார்ச் மாதத்தில் இலங்கையில் வெப்பசலன மழை பதிவாக தொடங்கி, ஏன்னா இலங்கையிலலாம் மார்ச் மாதத்துலேயே வந்து வெப்பசலன மழையெல்லாம் பதிவாக தொடங்கிடும். மார்ச் மாத இறுதியில் இல்லை ஏப்ரல் மாத தொடக்கத்துலலாம் வெப்பசலன மழை பதிவாக தொடங்கிடும். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்முடைய தூத்துக்குடியினுடைய வடக்கு கடலோர பகுதிகளில் தூத்துக்குடி மாநகராட்சியில் வெப்பசலன மழை பதிவாகுதாங்கிறத தான் நம்ம காத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலைக்கு போக வேணாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ பெனிஃபிட் ஆஃப் the doubt இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் இருக்குது, இது சாதகமான சூழல், சாதகமான அமைப்பு. ஸோ மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கருதுகிறோம். மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் GHS Athangudi அப்படிங்கிற நண்பர் வந்து RS மங்கலம் இளையாங்குடி பகுதிகளில் மிதமான மழை பிற்பகல் 3 மணி முதல் பெய்து வருகிறது சார் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ ராஜசிங்க மங்கலம் அருகில் இளையாங்குடி பகுதிகளில் மிதமான மழை பதிவாகி கொண்டிருக்கிறது, பிற்பகலிருந்து பதிவாகி கொண்டிருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இதை ஒரு 5 மணி நேரத்திற்கு முன்பாக அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அப்போ மாலை ஒரு 5:30 மணி வாக்கில், அப்போது 2.5 மணி நேரம் அவர் பதிவு பண்ணதுலேருந்து பார்த்தாலே அங்கே வந்து மிதமான மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதன் பிறகு சிவராமன் பட்டாபிராமன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து பூம்புகார் வானகிரி பகுதிகளில் மதியம் தூறலாக ஆரம்பித்து சற்றே மிதமான மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ இப்போ கண்டிஷன்ஸ் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா நம்மளால் பார்க்க முடிகிறது பொறையார் மற்றும் திருமுல்லைவாசல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் தான் மிக சிறப்பாக காற்றானது ஊடுருவி கொண்டிருக்கிறது. இந்த கண்டிஷன்ஸ் வந்து மாறலாம். பட் இப்போ வந்து மழை மேகங்கள் திரளாக இரவு 10 மணி வாக்கில் அங்கே பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. அதன் பிறகு கண்ணன் ஆர் அப்படிங்கிற நண்பர் வந்து நெல்லையில் மழைக்கு வாய்ப்புண்டா அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. நிச்சயமாக இருக்குது. நெல்லை மாநகரிலும் சில நேரங்களில் சாதகத்தன்மை மிக்க அமைப்புகள் உருவாகும் பொழுது மழையானது பதிவாகும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் நெல்லை மாநகரிலும் சில நேரங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் மேற்கு பகுதிகளில், அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் இருக்குது இல்லையா, அங்கே கண்டிப்பாக மழையானது பதிவாகும். அதில் மாற்றங்களே கிடையாது. அதன் பிறகு தங்கராசு அப்படிங்கிற நண்பர் வந்து நாளை திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் பகுதிகளுக்கு மழை வருமா நண்பரே, எங்கள் பகுதியில் தற்பொழுது பனி மூட்டத்துடன் கூடிய மேகமூட்டம் தொடர்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு அவர் பகுதியின் நிலவரத்தை பகிர்ந்திருக்கிறாரு. திருப்பூர் மாவட்டம் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட சில இடங்களில் சாரல் தூறல் லேசான மழையெல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. பட் ரொம்ப அதிக அளவில் எதிர்பார்ப்புகளை நம்ம வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. மழை கிடைத்தால் நம்ம மகிழ்ச்சி கொள்ள வேண்டியது தான். அதுதான் இந்த காலகட்டத்தில் நிதர்சனமாக நம்ம மேற்கோள் மாவட்டங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதன் பிறகு சேகர் KM அப்படிங்கிற ஐடியிலேருந்து மறைக்காட்டு சு சேகர், வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் கடைத்தெரு பகுதியில் வேதாரண்யம் டு பட்டுக்கோட்டை சாலை மதியம் 12 மணி வரை பனிப்பொழிவுடன் மேகமூட்டம். மதியம் 12 மணியிலிருந்து நிகழ்நேரம் மாலை 4 மணி வரை தொடர் சாரல் தூறல் மிதமான மழையாக பெய்து வருகிறது. நிகழ்நேரம் வரை உத்தேச மழையளவு 11 மில்லிமீட்டர் அப்படிங்கிறதையும் அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. எனது தயாரிப்பில் உள்ள மழைமானி அளவு, அதாவது அவர் வந்து ஒரு மழைமானி ஒன்று வச்சிருக்காரு போல், அதில் 11 மில்லிமீட்டர் அவர் பகுதியில் பதிவாக இருக்கிறது. அதிகாரபூர்வ அளவுக்கு இந்திய வானிலை ஆய்வு மைய அறிக்கையை பார்க்கவும். தப்பித்து கொள்ளும் ஃபார்முலாவை நாங்களும் பயன்படுத்துவோம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிராக்கெட் போட்டிருக்காங்க. அது எதை யார் அதை மனசில் வச்சு அவர் சொல்லியிருக்காருன்னு எனக்கு வந்து தெரியல. நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஸோ அவரோட பகுதியில் அவர் சொன்ன இடத்துல வேதாரண்யம் டு பட்டுக்கோட்டை சாலையில் மழையானது பதிவாகி இருக்குங்கிறத அவர் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதன் பிறகு புவனா சத்யராஜ் அப்படிங்கிறவங்க வந்து, சார் திருத்துறைப்பூண்டி மழை தொடருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஆமாம், அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டார பகுதிகளுக்கு இருக்கிறது. அதன் பிறகு கிருஷாந்தன் கிருஷாந்தன் அப்படிங்கிற ஐடியிலிருந்து அம்பாறை மிதமான மழை பொழிகிறது அண்ணா அப்படின்னு 6 மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறாரு, ஒரு கருத்தை முன் வைத்திருக்கிறாரு. இன்னமும் இங்கே மழை வந்து விட்டு விட்டு பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். இந்த மழை வந்து மேலும் தீவிரமடையும் அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில். அதன் பிறகு மேகநாதன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர் ஒரு கருத்தை முன் வைத்திருக்கிறார். நண்பர் இமானுவேலுக்கு வணக்கம். இன்று 18/1/2025 மதியம் 12:30 மணியிலிருந்து லேசான தூறல் மற்றும் சாரல் காணப்படுகிறது. இது பேரளம் பகுதியில் நிலைமையை, ஆனால் வானம் மிகுந்த மேகமூட்டத்துடன் மேக ஓட்டத்துடனும் காணப்படுகிறது. லேசான காற்று வீசுகிறது. இந்த லேசான தூறலானது போக போக அதிகப்படியான மழை பெய்வதற்கான வாய்ப்பு தெரிகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு 6 மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ இந்நேரம் அங்கே ஓரளவிற்கு மிதமான மழையாவது அவ்வப்பொழுது விட்டு விட்டு பதிவாகி கொண்டு இருக்கும், இல்லை கண்டினியூஸாக சாரல் தூறல் அல்லது லேசான மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பகுதியின் நிலவரத்தை. இப்போ கொஞ்சம் வலுவாக கூட மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கலாம், it depends. But டெல்டாவில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் தானே. ஸோ எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். நம்ம இயற்கை கிட்ட வந்து போய் சண்டையெல்லாம் போட முடியாது. ஏன் இப்போ பதிவாகிற, 2 நாள் கழித்து பதிவாகலாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ கண்டிஷன் இப்படி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. அதன் பிறகு அருண் D 2020 அப்படிங்கிற ஐடியிலேருந்து அறந்தாங்கி 2 PM to now வர கண்டினியூ ட்ரிசிலிங், அப்போது லைட் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ 2 மணிலேருந்தே அறந்தாங்கி பகுதிகளில் மழையானது பதிவாகி வருகிறது, தூறல் மழையாக, அப்பொழுது லேசான மழை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதன் பிறகு ராஜன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து சீர்காழி பகுதியில் மழை ஆரம்பம்ங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ அதுவும் டெல்டாவின் ஒரு அங்கம் தானே. சீர்காழி பகுதியில் மழை பதிவாகுங்கிறது நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். டெல்டாவில் மழைனா சீர்காழியும் சேர்த்து தான். ஸோ திருமுல்லைவாசல் சீர்காழி பகுதிகளிலும் பழையாறு பகுதிகளிலும் கொள்ளிடம் பகுதிகளிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தகவலை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் அவர். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதன் பிறகு பொய்யாமொழி கே அப்படிங்கிற ஐடியிலிருந்து மயிலாடுதுறையில் தூறல் சாரல் மழை அப்படிங்கிறத 6 மணி நேரத்திற்கு முன்பாக பகிர்ந்திருக்காரு. இப்போ அவர் பகிர்ந்தால் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் வேறு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 60 மில்லிமீட்டர் அளவு மழை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேயே மயிலாடுதுறை பகுதியில் பதிவாக இருக்கிறது. அப்போ மழை கொஞ்சம் சாத்திருக்குன்னு தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அவர் தான் சொல்லணும். இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். மழை அளவுகள் வரும்பொழுது நமக்கும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அதன் பிறகு SK Sudhish PS Sudhish அப்படிங்கிற ஐடியிலிருந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் கொடுந்துறை பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் விட்டு விட்டு சாரல் தூறல் காணப்படுகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ உட்பகுதியான திருச்சி மாவட்டத்தில் கூட முசிறி வட்டத்தில் கூட சாரல் தூறல் மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அவர் ஏற்கனவே கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அவருக்கும் இந்த பதிலை தான் சொல்லியிருந்தேன். சாரல் மழை தூறல் மழையெல்லாம் பதிவாகலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி. ஸோ பதிவாகி கொண்டு இருக்குதுங்கிறத அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. தாம் வேலாயு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இமானுவேல் சார், தென்காசி மாவட்டத்தில் காலை முதல் மேகமூட்டத்துடன் குளிர்ந்த சூழலும் சாரல் மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. நல்ல விஷயம் தானே. ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிஷன்ஸ். மேபி மிதமான மழை, சில நேரங்களில் வலுவான மழைக்கும் கூட வாய்ப்புகள் உண்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக 19, 20ஆம் தேதிகளில். அதன் பிறகு சரண்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடலூர் மாவட்டத்தில் நண்பா தூறல் சாரல் மழை மட்டும்தான், பெரிய அளவில் மழை இல்லை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நீங்கள் அதுதானே எதிர்பார்த்து காத்திருந்தீங்க. ஏன்னா அங்கே அறுவடை பணிகள் நடந்து கொண்டிருப்பதனால இந்த மழை ஒரு இடையூறாக இருக்கும் என கருதப்பட்டு வந்த நிலையில் அங்கே சாரல் மழை தூறல் மழை பதிவாகி கொண்டிருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. பட் இது கொஞ்ச நேரம் வந்து இப்படியே வந்து மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். சாரல் தூறல் அவ்வப்பொழுது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நாளைக்கு பிறகு, குறிப்பாக நாளை மாலைக்கு பிறகு வட தமிழகத்தில் மழையானது வெகுவாக குறைய தொடங்கும் இரவு நேரத்துலலாம். அதன் பிறகு மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னாக்கா 20ஆம் தேதி மழை வந்து குறைந்துவிடும். டெல்டாவில் 20ஆம் தேதி மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். டெல்டாவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். தென்கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இலங்கையில் வந்து மழை இருக்கும் ஃபார் ஷூர். ஸோ இலங்கையின் மழை வாய்ப்புகளில் தொய்வுகள் இருக்க போகிறது கிடையாது. இலங்கையில் இன்னும் சொல்லப்போனால் அடுத்த 2 நாட்களுக்கு பிறகு, அதாவது இப்போ 20ஆம் தேதி மாலையில் இலங்கையில் மழை குறைய தொடங்கிய பின்னர் அதற்கு அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு 24ஆம் தேதியில் கூட இலங்கையின் தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு அடுத்த சுற்று மழை இந்த மாத இறுதியில் இலங்கைக்கு காத்திருக்கிறது. ஸோ அதற்கு வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தயாராக இருந்து கொள்ள வேண்டியதுதான். ஸோ இவ்வளோ கருத்துக்களை தான் நீங்கள் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி இருக்கிறேன். இந்த விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு. இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்காக நான் காத்திருக்கேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.